ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நான் என்ன பண்ணுறேன் பாரு, விளக்கமாறு விளக்கமாறு வச்சு கூட்டிகிட்டு இருக்கேன். எல்லாம் ஆளுக்கு ஒரு ரூமாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு நீங்கள் எல்லாருமே என்ன ரெண்டு நாள் இருக்குது, இன்னும் மூணு நாள் இருக்குது, நீங்கள் முன்னாடியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா முதல் நாளே வந்தால் தான் பிள்ளைங்களெல்லாம் அங்கே விட்டு வந்தோம். முதல் நாளே வந்தால் தான் பாருங்கள் வீடு ஃபுல்லாகவே எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு, ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த இந்த வீடு இப்போ கூட்டி முடிச்சிட்டேன். இந்த வீடு வந்து கூட்டி முடிச்சிட்டேன். இதெல்லாம் கூட்டி முடிச்சோன்னா இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
விளாண்டுட்டு இருக்கேன்.
வலிக்கிட்டு விழுந்துடாத.
வலிக்கிட்டு இருந்தால் தூக்க நீ இருப்பீல்ல. இதெல்லாம் கூட்டணும். இப்போ அந்த வீட்டை முடிச்சுட்டு இன்னும் அந்த சமையல் ரூம்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வரணும். அதனால தான் அதனால தான் நாங்கள் வந்து முன்னாடியே வந்திருக்கோம். யாராவது டீயை கொண்டு வந்து வச்சு குடிக்காமையே வச்சுருக்காங்க. அது இங்கேயும் வச்சு போச்சு. ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, டீ கூட குடிக்காம. அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்னு தெரியல. வேணாம்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்குமா இல்லையா? எங்களுக்கும் ஒரு கப் டீ வேஸ்ட் ஆயிருக்காதுல்ல. என்னப்பா இப்படி பண்றீங்களே. வாங்க எல்லாரும் வீட்டை சுத்தி பார்க்கலாம். ஹாய், வாங்கோ வாங்கோ. இன்னும் வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரூம்ல வந்து கபோர்டு செட் பண்றாங்க. வாங்க, இங்க எல்லாரும் கபோர்டு வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து சாமி ரூமு. ஒரு நிமிஷம்,
சீக்கிரம்
இது வந்து சாமி ரூம் இங்க வைக்கிறது. சாமி போட்டோ சிம்பிளா முடிச்சுட்டாங்க.
கொஞ்சம் சீக்கிரம்.
ஆ, இது வந்து சிம்பிளா முடிச்சுட்டாங்க. வாங்க பெட்ரூம் பார்க்கலாம்.
இது கிச்சனுக்கு காட்டு.
இது வந்து இங்க சோறு குழம்பெல்லாம் வைப்பாங்க.
கிச்சன்
இதுதான் கிச்சன். இங்க சாமி கும்பிடுவாங்க இந்த ரூமு. இங்கதான் எல்லாரும் படுத்து தூங்குவாங்க. இங்கதான் எல்லாரும் படுத்து தூங்குவாங்க. இங்கதான் எல்லாரும் குளிப்பாங்க. ஆ, முடிஞ்சுச்சு.
பெட்டி பெட்டி சொல்லு.
இங்க வந்து இது என்னதுப்பா, இது பேரு என்ன?
கபு என்னமோ சொல்கிறாங்க.
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வீட்லயே வா நாங்கள் வந்து பர்னிச்சர் கடையில் வாங்காமல் இங்கேயே நாங்கள் செட் பண்ணுற போகிறோம்.
ம்
இது வந்து பீரோ.
சரி. எம்
இதுக்கு பேர் தான் பீரோ. நாங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக இவங்க ஸ்லாப்லேயே வைக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு வேலை மிச்சம். அதனால இவங்க
வேறு வேலை இருக்குது, இருந்தாலும் பீரோ தவிர மற்றதெல்லாம் அடுப்படி ஐட்டம்லாம்
பீரோ வாங்குறது, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்குறது, ஒரு சில வேலையெல்லாம் அவங்களே முடிச்சிடுறாங்க. மேலே எல்லாமே கபோர்ட் செட் பண்ணியாச்சு.
எல்லாம்.
ஓகேவா? இந்த வீடு வந்து என் நாத்தனா இருப்பாங்க. மற்ற நாலு ரூம் வந்து வாடகைக்கு விடுற மாதிரி. இப்போ நான் ஒரு ரூமில் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்ல, அதை வந்து வாடகைக்கு விடுறது. இந்த ரூம் வந்து இன்னும் க்ளீன் பண்ணல, வேலை இருக்கிறனால க்ளீன் பண்ணல. வாங்க பால்கனி பார்க்கலாம்.
अरे टीवी के
ஆ
टीवी में
டிவி ரூமா?
ஆ ஆ எது?
अरे टीवी
ஆ இது டிவி.
எங்க டி இது டிவி வைக்கிறதுக்கா?
இங்கே எனக்குள்ள தான் டிவி செட் பண்ணுறது.
ஆமாங்க, பார்த்துக்கோங்க.
இதுதான் டிவி. எனக்கு தெரியல, அவங்க அவங்க செய்கிறவங்க அந்த தான் சொன்னாங்க. உங்க நேம் என்ன?
पवन राजा, पवन राजा,
ஆ பவர் ராஜா. ரொம்ப பவரா இருப்பார் போல, அதான் power Raja.
ஹிந்திக்கு ஹிந்திக்கு
Okay okay, power Raja.
Pawan Raja.
ஆ ஹிந்திக்காரன்னா power ராஜான்னு அவங்க பேர்.
Okay super.
இவங்களே எங்கள் வீடியோ பார்ப்பாங்களா? அதான் அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்லாம விட்டுட்டு அவங்களே சொல்கிறாங்க இது டிவி ரூம் அப்படின்னு.
ஓகே,
இதுதான், இது ஒரு பெட்ரூம் தான்.
இதான் பா
இங்க இருந்து எட்டி பார்த்தா அதுக்கு பேர் தான் பால்கனி. இங்க இருந்து எட்டி பார்க்கறதுக்கு பேர் தான் பால்கனி.
பால்கனி பாருங்க.
ஆமா சாதிகா அப்படியே ஹாய் சொல்லு.
கீழே எல்லாம் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க ஒரு ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, அதனால அவங்க ஹாய் சொல்ல முடியலை, பிஸியாக இருக்காங்க. நான் கீழே போய் ரெண்டு ரூம் பார்க்கலாம் வாங்க. அண்ணா அப்புறமா யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் போடுறோம், ஆ இன்ஸ்டாகிராமில் போடுறோம்.
इंस्टाग्राम आईडी दो।
ஐடியா இப்போ நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு உங்கள் ஐடி ஃபாலோ பண்ணுறேன், சரிங்களா? அப்போ நீங்கள் செக் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணணும்.
हाँ,
ஆ லைக் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? மாட்டேன்னா எப்படி? லைக் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? லைக் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
லைஃப் சரியா?
ஒரே வார்த்தை.
Instagram, YouTube
ஆ
இல்லை, அவருக்கு அவர் இன்ஸ்டாகிராம் பார்ப்பேன் நான். இன்னொரு இன்னொரு ஹிந்திக்காரர் இருக்கார்ல, அவர் பார்க்குறேன் நான்.
ஓகே லைக்.
சரிவா?
எனக்கு தான் இன்ஸ்டாகிராம்.
ஆ ஆ
சரி, ஓகே, thank you. Six
வாங்க கீழே போகலாம்.
ஏய், க்ளீன் பண்ணிட்டீங்களா?
மேடம்
என்ன இருக்குண்ணா? இதெல்லாம் எடுத்து வச்சாதான் க்ளீன் பண்ண முடியும்.
இருக்கு.
அவன் டைல்ஸ்காரன் க்ளீன் பண்ணான்.
ஆ நான் ஒரு
அவன் க்ளீன்
இல்லை, நாங்களே க்ளீன் பண்ணிடுறோம்.
ரூம் க்ளீன் பண்ணேன்.
உள்ள போட்டோ வச்சிடறோம் நாங்கள்.
ஒரு சாக்கு
ஆ சரி, ஓகே.
மேலே போகலாமா கீழே?
டக்குன்னு மேலே.
மேலே வேணாம், கீழே போகலாம்.
சரி சரி, ஓகே. இந்த இதான் மேலே மாடி.
இது மொட்டை மாடி. இது வந்து மொட்டை மாடி. வாங்க கீழே போகலாம். பாஸ் பண்ணிக்கோ, பாஸ் பண்ணிக்கோ.
ஆ இல்லை, போ போ, சீக்கிரம் போ. பாஸ் பண்ணிடலாமா?
அண்ணா எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய்.
ஆமா
சரி.
காசு வலிக்கு. ஏ லைவ் போய் இருக்குப்பா, சொல்லுங்கப்பா.
ஆமா, இது ஒரு ரூமு, அங்கே சமையல் ரூமு.
ம்
இது அதே மாதிரி தான். இது வாடகைக்கு விடனால கொஞ்சம் சிம்பிளாக வச்சாங்க. அவங்க இருக்கிறதுக்கு அவங்க எல்லாமே செட் பண்ணிட்டாங்க.
அடுத்து இது ஒரு பெட்ரூம்.
இது ஒரு ரூம். மேலே ஒரு ரூம் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே இன்னும் அப்படி அப்படியே குப்பையாக இருக்குது. இங்கே தான் குளிக்கிறது எல்லாமே செய்வாங்க. ஆமாம், இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது.
இல்லை, க்ளீன் பண்ணாமல் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சுருக்காங்க.
நம்ம வாடகைக்கு வர்றவங்க வரலாம்.
ஓகே, இன்னும் ஒரு வீட்டுக்குலாம்.
இன்னும் ஒரு வீடு இருக்கு, வாங்க.
அண்ணா ஹாய் சொல்ல சொன்னா சொல்ல மாட்டீங்க. உங்க பேரு உங்க பேரு எல்லாம் சொல்லலாம்ல நீங்களும்.
ஏ தாவு சொல்லிருப்பா.
உங்களையும் ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம்ல.
ஓவர் பண்ணாத போ.
அம்மா
இது ஒரு வீடு.
இது ஒரு வீடு. இது என்ன க்ளீன் பண்ணல, அந்த ஒரு ரூம் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்கு.
இதெல்லாம் எல்லாம் கூட்டணும், நிறையா வேலை இருக்குது.
இன்னும் வேலையெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணணும். இந்த இதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து நாலு நாளைக்கு மூணு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா நாங்கள் திங்கக்கிழமையே வந்தது, நாலு நாளைக்கு முன்னாடியே வந்தது. இதெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்றதுக்காக. ஏன்னா ஒரு ஆள் தான் செய்வாங்க, ஆள் இல்லை. அதை ஒரு இதுக்காக தான் வந்திருக்கோம். இது ஓரளவுக்கு க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் பண்ணணும்.
ஓகே, நல்லா இருக்கு.
அண்ணா ஹாய் ஹாய்.
भैया
அவங்க அவங்க ஹிந்திக்கார அண்ணா, அவங்க ஹிந்திக்கார அண்ணா.
ஹிந்தி நம்ம ஹிந்தி என்ன
நீங்களும் ஹாய் சொல்லுங்க.
हाय.
ஆமா, இவங்கெல்லாம் வேலை செய்யாங்க. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் வேலை இருக்கிறத முடிச்சு விட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாள் வேலை இருக்கு.
இன்ஸ்டாகிராம்ல வந்துச்சு.
இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோஸ் பார்க்குறாங்க ஹிந்திக்கார்.
இன்ஸ்டாகிராம்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க ஹிந்தியில என்ன. ஆமா, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சு விட்டு இவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் ஒரு ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்காக தான் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்தது. ஓகேவா? ஓகே, நாங்கள் வேலை பார்க்க போகிறோம். Okay, bye.